கள்ளச்சாராய் வித்தவன் முப்பத்தி ஒரு நாளில் நூற்றி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்கு தம்பி ஆம்ஸ்டாங்க படுகொலைக்கு பிறகு தான் அந்த கொலையை வெளியில் ஒரு எல்லாராலும் அறியப்பட்ட தலைவர் சாகும்போது தான் அவங்களுக்கு தெரியுது எண்பத்தி மூணு மரணம் அதுக்கு முன்னாடி பத்தொம்பது மரணம் மரக்காணத்தில் இங்கே கள்ளக்குறிச்சியில் இத்தனை பேர் சாவு இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் விற்கிற வண்டியில் நேற்று கள்ளச்சாராயம் குடிச்சு பல பேர் மருத்துவமனை கேட்டால் புதுச்சேரியிலேருந்து வந்துருச்சுங்கிறீங்க வெக்கமாக இல்லை உங்களுக்கு அத்தனை இடத்துல சோதனை சாவடி போடுறீங்க எங்கள் வண்டியெல்லாம் புதுச்சேரியிலேருந்து வரும்போது திறந்து பார்க்குறாங்க எப்படி சாராயம் வருது கள்ளச்சாராயம் எப்படி வருது உங்களுக்கு தெரியாமல் காற்றுல பறந்து வந்துருதா கடத்தி விற்கிறவங்களே நீங்கள் நீங்கள் கொலைகாரர்கள் கொலைகாரர்கள் சாராய அதி ஆலய அதிபர்கள் கையில் ஆட்சியை கொடுத்தீங்கன்னா சாராயத்தை எப்படி ஒழிப்பீங்க கொலை எப்படி தடுப்பீங்க அவங்க மேலேலாம் பாயாத அந்த வழக்கு சட்டம் கைது ஒரு பேசுறது மேடையில் இப்போ எதுக்காக துறைமுருகனை கைது செய்து இந்த அரசு என்னை விட பேசிட்டானா என்னை விட பேசிட்டானா எம்எல்ஏ எம்எல்ஏ நீங்கள் பெரிய அதிகாரத்தில் இருக்க பெரிய பவர்ஃபுல்

கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி அதிகாரம் கருணாநிதி சந்தாலன் கருணாநிதி போடு ஓடு பாப்போம் போட்டு உள்ள வை நீ புள்ள பூச்சி பிடிச்ச விளையாடுவா ராஜா தேலு பாம்பு நட்டுவாக்கிலே பிடிப்பியா புலி சிங்கத்தோட முதவியா முன்னாள் முதல் வர நீ உங்க அப்பா வாங்கி அதிகாரத்துக்கு வந்து புனித பட்டம் கட்ட பாக்குற துரோகி தமிழ் பேரிடத்திற்கு பச்சை துரோகி யார் தர்க்கம் செய்வா அதிகாரம் வந்த உடனே உங்க அப்பாவுக்கு புலிவர் பட்டம் கட்டியிருப்பியா செஞ்ச துருவமலா மறந்து போயிடுமா இந்த நாட்டில் தமிழர் இன வரலாற்றில் அரசியல் வரலாற்றில் தீ ஆட்சியின் தொடக்கம் தீ அரசியலின் தொடக்கமே ஐயா கருணாநிதி வந்து உட்கார்ந்த பிறகு தான் யாராவது மறுக்க முடியுமா பேரங்க அண்ணா வரைக்கும் இந்த அரசியல் வரலாறு எடுத்து பாருங்க எவ்வளவு நாகரிகம் எவ்வளவு கண்ணியம் இவர் வந்த பிறகு நடந்தத பாருங்க அதுக்கு பிறகு தான் ஊழல் லஞ்சம் கொலை கொள்ளை அவதூறு பேச்சுகள் அநாகரிக அரசியல் சாராயம் வந்தது முன்னாள் முதல்வரை பேசவே கூடாதா பேசவே கூடாதா உங்க கட்சிக்காரங்க உங்க வாடக வாய்கள் நீங்கள் முதலமைச்சராக இருந்தா எடப்பாடி பழனிசாமி நீங்க பேசினதுல ஐயா ஸ்டாலின் இருக்கு எடுத்து அனுப்பட்டா நீங்க பேசலாம் அது கருத்துரிமை நாங்க பேசணும் அது அவமதிக்கிறது என்ன அப்படி உங்க அப்பா வந்து அப்படி இறை தூதர் இறை மகன் இயேசு இல்ல சொல்லுங்க பகவான் கிருஷ்ண பரமாத்மா என்னன்னு சொல்லுங்க இதுவே நம்ம முடியல ஒரு அதிகாரி நீங்க எஸ்பியா வச்சிருக்கீங்க இந்த பருணன் அவர் எங்க ஊர்க்காரே வரப்புளிகாரே தொடர்ச்சியாக அவர் விளையாட்டு ரொம்ப அதிகமாக விளையாட்டு தேவரு நாடாரு கோணாறு தேவேந்திரரு யாரையுமே அவருக்கு பிடிக்க மாட்டேது பிறப்பு வெறுப்பு அவருக்கு எங்கள் எல்லாம் ஏற்கனவே குண்டாசு இங்கே உண்டு வேற இடத்துல வழக்கு இங்கே வர சொல்லி சென்னைக்கு கொண்டு வந்து சேர்க்க சொல்லி உள்ளதுக்கு குண்டாசல் போட்டது இதே வருண் ஐபிஎஸ் தான் இப்பவும் அவரை கைது பண்ணிணா திருச்சி கொண்டு வரதும் வருண் ஐபிஎஸ் தான் இதெல்லாம் மறந்துடுவேன் நீங்கள் அப்படியே அவர் அவர் எதில் ஆடுறாரு சர்வீஸ் நீங்கள் ஐபிஎஸ் படிக்கும்போது ஒரே பேச்சு மட்டும்

நீங்களே பாருங்க இது வந்து தம்பி உதயநிதி கூட இருக்க ரத்தீஷ் தான் இந்த அதிகாரிகளை எல்லாம் பணியிட மாத்துறது பணி உயர்வு செய்யறது எல்லாம் அவர் அவர் கூட இருக்காருங்கிறதுல நீங்க அடிக்கடி கை வச்சு கை வச்சு பேரும் ஐபிஎஸ் உண்மையிலே நீங்க என்ன வேணுன்னா ஆதாரங்களை தர்றேன் வெரட்டி வெரட்டி தேவர் தேவேந்திரர் நாடாரு கோனார் அவரு வன்மம் வன்மம் அதேதானே நான் பேசுறேன் என்னைய தொட வேண்டியதான நீங்கள் அதான் கேட்கறேண்ணே என்னை கைது பண்ணுங்க இப்படி கெஞ்சில் ஒரு ஆளை பத்திரிக்கைல என்னை கைது பண்ணி உள்ள வைங்க பேசுறதுக்கெல்லாம்மா கைதுங்க நீங்க பேசுறதுக்கெல்லாம் கைதா நீங்க ஒண்ணு கேட்கறீங்க சவுக்கு சங்கர் பேசினார் அவ்வளவுதானே அதிக வச்சு ஒரு பத்து பதினஞ்சு நாள் இருபது நாள் வைக்கல ஒரு மாசம் வைக்கல எவ்வளவு நாள் சரி ஃபெலிக்ஸ் என்ன பண்ணாரு டெல்லியில இருக்கிற பெலிக்ஸ் உடைய அலைபேசியை ஒட்டு கேட்டு டெல்லியில இருக்காருன்னு போய் கைது பண்ணி உள்ள கொண்டு வர தெரியுது இங்க கள்ளச்சாரம் வைக்கிறான்னு தெரியாது இவ்வளவு வேறு ஒரு வருஷமா திட்டமிட்டு ஆம்ஸ் அங்க கொல்ல ஒட்டு கேட்க தெரியாது தெரியாதுல்ல நான் எங்க ஆத்தாவுக்கு அரண்யூர்ல பேசினேன்னா அது ஒட்டு கேட்க தெரியும் டெல்லியிலும் கேட்க தெரியும் இங்கேயும் கேட்க தெரியும் சீமான் யாரோட என்ன பேசுறா பதிவு பண்ண தெரியும் இந்த வேலை நூத்தி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்கு முப்பத்தோரு நாள் எதையுமே கண்டுபிடிக்க முடியல நூத்தி பதினோரு நீங்க இனி புதிதாக ஒன்றை தொடங்க முடியாது இருக்கிறதை விரிவாக்கல் செய்து கொள்ளலாமல் ஒப்பந்தம் போட்டு அதிக அதானிக்கு கொடுத்தது ஐயா தான் ஐயா கருணாநிதி அவர்கள் தான் ஏற்கனவே நீங்கள் நல்லா கவனிச்சுக்கணும் ஏற்கனவே நமக்கு இருக்கிற தாத்தா காமராஜர் நம்ம பாட்டனார் வஉ பேர்ல பேரில் இருக்கிற துறைமுகங்களில் வேலை நடக்கலை புள்ளி விவரத்தோட நான் சொல்கிறேன் ஐம்பது விழுக்காடு அறுபது விழுக்காடு நாற்பது தான் வேலை நடக்குது எந்த சரக்கும் ஏ போகாமல் எந்த சரக்கும் இறங்காமல் தேங்கி நிற்கலை அப்படி இருக்கும்போது அதுக்கே வேலை இல்லாத போது ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரில் காட்டுப்பள்ளியில் கடல்ல தரையில ஆறுல இதுல ஆறாயிரத்தி நூத்தி ஏக்கர் எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இந்த துறைமுகத்தை அதானி கட்ட வேண்டிய அதானிக்கு ஏர்போர்ட் அதானிக்கு அப்புறம் நாடு என்ன செய்யும் விளிங்கத்துல துறைமுகம் அதானி கட்டுவாரு ஏற்கனவே இருக்கிற துறைமுகங்களில் என்ன பிரச்சனை இந்த துறைமுகத்துல இவருக்கு தனியார் முதலாளிக்கு வேலை வரணும் கொண்டு வரீங்க வானூர்தி போக்குவரத்து தொடர் போக்கு தொடர் வண்டி போக்குவரத்து தரைவழி போக்குவரத்து எல்லாத்தையும் கொண்டு போய் கடல் கப்பல் போக்குவரத்தோட இணைக்கணும் அந்த கப்பல் போக்குவரத்து பேட்ட போகுது அதான் இப்போ யாருக்கான நாடுது யாருக்காக இந்த தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு யாருக்கு தலைவரை தேர்வு செஞ்சிருக்கலாம் தரகரை தேர்வு செஞ்சிருக்கலாம் முதலாளிகளின் வளர்ச்சி நாட்டின் மக்களின் வளர்ச்சி தேசத்தின் வளர்ச்சி கட்டமளிக்கிற மாதிரி ஒரு கேடுகட்ட பொருளாதார கொள்கை எந்த நாட்டில் இருக்கு எந்த நாட்டில் இருக்கு இத்தனை கோடி மக்கள் வாழ்கிற நாடு ஐந்து முதலாளிகளின் வீடா மாறினது எப்படி எப்படி இது நான் இருக்கிற வரை நீ அதானியில் நீ காட்டு அதானி வந்து இங்க காட்டுப்பள்ளியில துறைமுகம் கட்டிட்டு பார்ப்போம் கொற்றலை ஆறு கொசத்தலை ஆறு சென்னையில் விழுகிற நீர் ஓடி போய் அந்த முகத்துவார் களிமுகத்தில் போய் கடலுக்குள்ள கலக்கிற இடத்துல மதில் சுவர கட்டி அதானி எழுப்பியிருக்காரா இல்லையா உள்ள போய் கலக்கிற இடத்துல சுவர கட்டி எழுப்பிட்டா அந்த தண்ணி திருப்பி உள்ளதானே வரும்

எதால எட்டு வெளிச்சால போட்டியில எங்க கட்டுங்கள் என்ன தான் சொல்லணும் விமான நிலையம் கட்டி காட்டுங்க ரெண்டு வருஷம் தானே கட்டுங்க கட்டி மாதிரி காட்டுக்கோ ஏதாவது உண்டா கள்ளச்சாராயத்துக்கு அந்த மாவட்ட ஆட்சியர் இருக்கும் அந்த மாவட்டத்திலிருந்து காவல்துறை அதிகாரி சம்பந்தம் இருக்கா ஒருத்தர் சஸ்பெண்ட் பணியிட நீக்கம் ஒருத்தர் பணியிட மாற்றம் இதனால அவங்கள ஊரல் போட்டு காட்சி நாங்க தம்பி

அவர் தவறு நடந்துருச்சு ஒரு அதிகாரி தவறு நடந்தார் அதிகாரி நியமிச்சது அதிகாரி உங்களுக்கு வேலை செய்யறாரு நீங்க தார்மீகமா முதலமைச்சர் பொறுப்பேற்று வழங்கணும்ல அரியலூர் அந்த ரயில்வே விபத்துக்கு அன்னைக்கு அமைச்சர் அந்த லாகூர் சாஸ்திரி நேர்மையா நான் பதவியில் இருக்க தகுதியேற்றவன் நீக்கினார் அரியலூர் விபத்துக்கு அவருக்கு என்ன சம்பந்தம் தான் பொறுப்பேற்பீங்களா உங்களுக்கு கீழே இருக்கிற இவ்வளவு குற்றச்செயல் வருது நான் இது இருக்க தகுதி இல்லாம நீக்குங்க குறைஞ்சபட்சம் அந்த பகுதியில் இருக்க பகுதியில் இருக்க உங்க சட்டமன்ற உறுப்பினர் ஒரு பார்வை அவங்களா அதை விளங்க சொல்லுங்க பார்ப்போம் சும்மா பழிகடா காவல்துறை அதிகாரிகள் இவங்களுக்கு தெரியாம காவல்துறை அதிகாரிகளுக்கு காவல்துறை அதிகாரிகள் கண்டுக்கிறாம இருக்காங்க மேலிட மேலிட துறைமுருகன் கைது என்னங்கன்னு கேட்டா மேலிடத்திலிருந்து அழுத்த அந்த மேலிட யாரு தம்பி உதயநிதி கூட இருந்து செயல்படுத்துறாரு தம்பி ரத்தீஷ் வைங்க எத்தனை நாளைக்கு நீங்க மேலிடத்துல பல மேலிடங்கள் இப்போ எங்க இருக்கு ரொம்ப மேலிடத்துக்கு போயிடுச்சு பார்க்கத்தானே போறோம் பார்க்கத்தானே போறோம் வேற என்ன நாளைக்கு மறுநாள் தெரியும்ல தம்பி நீங்க எல்லாம் இவ்வளவு ஊடகங்கள் இருக்கீங்க மனச்சான்றோட யாராவது இயங்கிருக்கீங்க மனச்சான்றோட ஒரு தெருவுக்கு ஒரு அமைச்சர் ஒரு தெருவுக்கு ஒரு அமைச்சர் எந்த வேலையும் செய்யல மக்கள் பண்ணி பார்க்கல ஒருத்தர் லட்டுக்குள்ள மூக்குத்தி ஒருத்தர் சாப்பாடு ஒருத்தர் வேட்டி சேலை ஒருத்தர் ரெண்டாயிரம் மூவாயிரம் பணம் இது போக இவ்வளவு கொடுத்து மூணு ஆண்டு ஆட்சியில் இருந்து ஆட்சியின் சாதனை எல்லாம் பேசுறீங்கள அப்புறம் என்ன இதுக்கு கள்ள விட்டு போடுற ஓகே இல்ல கள்ள விட்டு போடுற இது ஒரு தேர்தல் 哎。